வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
ஸோ இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ அதில் முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதவிக்காக நான் அரசியலுக்கு வரல, என்னுடைய தொண்டு ஆற்று மக்களுக்கு வந்து பணி செய்யறதுக்காக தான் நான் அரசியல் வந்திருக்கேன். ஸோ மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து அப்படி தான் பேசிகிட்டு இருப்பார். அது சட்டமன்றத்தில் தொடர்ந்து அவங்களுக்குள்ள திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற அந்த சிக்கல்லாம் பார்த்துட்டு அவர் அதை பேசியிருப்பார். முதல்வரும் வந்து முதல்ல உள்கட்சி பிரச்சனையை திசை திருப்ப தான் இந்த மாதிரியான கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டெல்லாம் வச்சதுனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஒன்றும் பதவிக்காக இங்கே வரல அப்படின்ற மாதிரி அவங்க தொண்டர்களை திருப்திப்படுத்துறதுக்காக கூட அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். அதில் ஒன்றும் பெருசாக நம்ம டீப்பாக இறங்கி பேசுகிற அளவுக்கு என்ன இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஸோ அவருடைய அரசியல் வந்து நதி போன்ற ஒரு அரசியல், அவரை நம்பி கெட்டவங்க வந்து யாருமே கிடையாது, நம்பாம கெட்டவர்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புரியுதா? நம்பி கெட்டவங்கன்னா அவர் வந்து கூட்டணிக்காக நிறைய விஷயங்களை அவர் பேசுகிறாருங்க. ஏன்னா அவர் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு, 2026 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து நாங்கள் அமைப்போன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவெக நம்ம கூட்டணிக்கு வந்துருன்ற மாதிரி அவர் பெருசாக நம்பியிருந்தார். அதே போல் பாஜக வந்துருன்ற ஒரு இதில் இருந்தார். இப்போ நீங்கள் கட்சிக்காரங்களோட அழுத்தம், அதாவது கூட்டணி வச்சே ஆகணும். ஏன்னா திமுகவுக்கு உங்களுக்கு தெரியும், அது ஒரு கூட்டணியால் உருவான ஒரு பலமான கூட்டணியால் உருவான ஒரு கட்சி, அதனாலேயே அவங்க ஆட்சியில் இருக்காங்கன்றதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய கூட்டணியை நம்ம உருவாக்கிட முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் எடப்பாடி பழனிசாமிக்குள்ளே இருக்கிறது நமக்கு தெரியுது. அதனால யாரையாவது நம்ம கூட்டணிக்கு கூப்பிட்டுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. பாஜகவோட கூட்டணி இல்லவே இல்லைன்னு சொன்னவர் இப்போ வந்து இப்போ 6 மாதம் இருக்குங்க, அதுக்குள்ளே நீங்கள் எங்கே பாஜக இது நீங்கள் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நாங்கள் செதற விட மாட்டோன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. இதுக்காக அவர் சொல்லியிருப்பார், எங்களை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பார். நம்பாமல் கெட்டவங்க யார் யாருன்னா அவங்களோட யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வைக்கலையோ, இல்லை அவங்கள நம்பாமல் யாரெல்லாம் வெளியே போகிறாங்களோ, உதாரணத்துக்கு பாமக கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா நம்பாமல் பாமக பாஜகவோட போயிட்டு கெட்டு போயிட்டாங்க. ஏன்னா பாமக வந்து அதிமுகவோட இருந்திருந்தால் குறைஞ்சபட்சம் அன்புமணி ராமதாஸோட மனைவி சௌமியாவது ஜெயிச்சிருப்பாங்க, உறுதியாக ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட அந்த காம்பினேஷன் வந்து அப்படி இருந்தது. அப்போது அது நம்பாமல் கெட்டவங்களன்னு சொல்லிட்டு பாமகவையும் சொல்லியிருக்கலாம், பாஜகவையும் கூட சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்களோட தொண்டர்கள் கட்சியிலேருந்து வெளியேறின நிர்வாகிகளை கூட சொல்லியிருக்கலாம். அப்படிதான் அவர் மையப்படுத்தி சொல்லியிருப்பார். ஏன்னா அவரோட தேடல் வந்து இப்போ கூட்டணி அப்படின்றது அவருக்கு மிக முக்கியமானதுன்னு
ஏன்னா இப்ப 2026 தேர்தலில் வந்து அதிமுக யாரோட கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஆர்வம் வந்து எல்லா கட்சிகளுக்குமே இருக்கு.
இருக்கு. அதனால தான் வந்து seeman வந்துருவாரான்ற ஒரு எண்ணம் கூட அவருக்கு ரொம்பவே இருக்குது. ஏன்னா அவங்களோட கட்சியில் ராணிப்பேட்டை தொகுதியில் நடந்த மாவட்ட செயலாளர் கலந்தாய்வில் சீமானை வந்து நம்மளோட கட்சியில் கூட்டணியில் இணைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு அவங்களோட தொண்டர்களோட பிரதிபலிப்பெல்லாம் அவர் பார்த்துருப்பார். அதனால தான் அந்த கூட்டணிக்காக தான் அவர் இவ்வளோ கணக்கு போடுறாருன்றதான் இருக்குது. நேற்று கூட சட்டமன்றத்தில் இந்த கணக்கு விவகாரங்கள்லாம் பேசப்பட்டது.
நீங்கள் உங்கள் கட்சிக்கு வேறு யாரும் எங்கே இருந்தால் கணக்கு போடுறாங்கன்னு திமுக தரப்புலேருந்து சொன்னாங்க. எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் கணக்கை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புலேருந்து இந்த வாத பிரதிவாதங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு ஒரு இது வந்து ஒரு ஒரு முக்கியமான தேர்தல். இந்த முக்கியமான தேர்தலில் ஒரு பெரிய மெகா கூட்டணி அமையணும். இந்த கூட்டணிக்காக இவங்க பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து வராங்க. அது எப்படி போகுதுன்றது தான் இருக்குது. அதில் அவர் என்ன விஷயங்கள் பேசி தன்னோட தொண்டர்களை தற்காத்து வச்சுக்கலாம், எதெல்லாம் பேசி கூட்டணியை இழுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர் இப்போ தான் இறங்கியிருக்காரு. அந்த முயற்சி எப்படி போகுதுன்றதை 26 தேர்தல் நெருங்க நெருங்க நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அதிமுக வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கா இல்லையான்றதை தாண்டி இவங்க வந்து கொள்கை ரீதியாக ஒன்றுபடுவாங்களான்றது இருக்குது. ஏன்னா seeman வந்து நாம் தமிழர் கட்சி வந்து திமுக மட்டும் இல்லை, அதிமுகவை அம்மாவும் 40 திருடர்களும் அலிபாவும் 40 திருடர்களும் போல் அம்மாவும் 40 திருடர்களும் பேசியிருக்காங்க. அதே போல் பேனா செலவைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு திமுக பேனா செலவைக்கும், அதிமுக வந்தால் ஒப்பனை பெட்டியை வைப்பாங்களா, மேக்கப் செட்டை வைப்பாங்களா, அதுக்கெல்லாம் அதிமுக தரப்புலேருந்து பல்வேறு விமர்சனங்கள், கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. பெரியார் விவகாரம் வச்சுக்கோங்களேன், திமுக அதிமுக உட்பட ரெண்டு கட்சியுமே சீமானை எதிர்த்து பேசுனாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் seeman மனசில் இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லாமே இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு அவங்களுக்கு வேணால் இது ஒரு டூ ஆர் டை ரைடாக இருக்கலாம். ஆனால் சீமானுக்கு அப்படி இல்லைங்க. அவர் தான் சொல்கிறாரு, நான் 31 நிற்பேன், 36 நிற்பேன், நான் இல்லைன்னா என் நேற்று பேட்டியில் பார்த்தீங்களா, நான் இல்லைன்னா என் தங்கச்சி எடுத்துகிட்டு போவா, எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போவா, எங்கள் அக்கா எடுத்துகிட்டு போவாங்க, ஆனால் ஒரு அரசியல் நான் முன்னெடுக்கிறான்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் இயல்பாக கடந்து போயிடுவார்.
ஆமா,
அவருக்கு இந்த நெருக்கடி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா மக்களுக்கு தெரியும் seeman தனிச்சு தான் நிற்க போகிறாரு, 8லேருந்து 10 போவார், 10லேருந்து அவர் அதிகமாக போகிறாரோ இறங்குறாரோ அது அவர் தனிச்சு நிற்க போகிறாருன்றது முடிவு. அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு கூட்டணி தேவைப்படுதானா இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த பல்வேறு சின்ன சின்ன சாதி அமைப்புகளை சேர்த்து வச்சுட்டு அவங்க ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு கூட்டணி மாதிரி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் மேடையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருடைய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட பேச்சாளர்கள் மட்டுமே பேசிட்டு இருந்த நிலையில் இப்போது புரட்சி தமிழகம் கட்சி, இப்போ இந்திய தேசிய லீக் தடா ரஹீம் அவர்கள், மணியரசு ஐயா, பல்வேறு அமைப்பை சார்ந்தவங்க பேசுகிறாங்க. அவங்க தமிழ் தேசியம்ன்ற ஒரு புதிய சித்தாந்தத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அதிமுகவோட போகிறதுக்கு அவர் அவங்க கட்சி ஆட்களையே பேசிட்டு போய் எவ்வளோ சமரசங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்தது. ஆனால் எந்த நேரத்துலையும் பண்ணாத seeman இப்போ செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
இப்ப யாருக்கு வந்து இந்த அரசியல் நெருக்கடிகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் நெருக்கடிகள் அதிமுகவுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்போது அதிமுகவுக்கு தான் இந்த நெருக்கடி இருக்குது. ஒருவேளை அதிமுக வந்து சீமானுக்கு ஆஃபர் பண்ணுதுன்னா seeman எதிர்பார்க்குற நம்பர்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அந்த நம்பர்ஸ் அதிமுகவால் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அது கொடுக்க முடியாது. முடியாதுன்றப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல அவங்க வேற இடம் பிஜேபியோ இல்லை பாமகவோ இல்லை விஜயோ, அதனால தான் அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு.
நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை செதற விட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அதாவது யார் வேணால் வரலான்றது ஒரு ஓப்பன் கேட் விட்டுறாரு. முதல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு இது இருந்தது, இவங்க தான் வரணும் இவங்க தான் வரக்கூடாது. இப்போ யார் வேணால் வரலான்றதை கொண்டு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு அவர் தள்ளப்பட்டாருன்னு நம்ம சொல்லலாம். இப்போ விஜய் வந்து அதிமுகவோட போனால் என்ன நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா seeman வந்து போக முடியாது, ஏன்னா அவங்களுக்கான கொள்கை இருக்குது, அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட பிரின்சிபல் இருக்குங்க. ஆனால் விஜய் அங்கே போகிறதுக்கான பல பேர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி நினைக்கிறீங்க?
விஜய் வந்து தனிச்சு நிக்க போறாரு அப்படின்ற ஒரு பேச்சோட தான் வந்து அரசியலுக்கு வந்தார் இல்லையா?
சரி.
அவர் கண்டிப்பா வந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பாரா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான்.
ம்.
ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. ஆனா seeman அவர்கள் வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
சரி.
ஏன்னா அவர் முன்னாடியே வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய விமர்சனங்கள் வந்து விஜய் பத்தி நிறைய வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து திமுகவை முதல் முறையா வந்து அவர் விமர்சிச்சிருக்காரு அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம், எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து விஜய் அவர்கள் என்னென்ன பேசுவாங்க, இல்லை என்னென்ன கட்டங்கள் கொண்டு வருவாங்கன்றது எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பவுமே வந்து விஜய் வந்து அறிக்கை மட்டும்தான் விடுறாங்க, இது வரைக்கும் வந்து பிரஸ் மீட்டும் வந்து கொடுத்ததே கிடையாது அப்படின்னா கூடிய சீக்கிரம் கண்டிப்பா விஜய் அவர்கள் அவருடைய பிரஸ் மீட் வந்து வைப்பாங்க.
ம்.
மக்களுடைய கேள்விகளுக்கு டெஃபினட்டா அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் வரும். அந்த பதிலுக்கு எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க.
அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க?
கண்டிப்பா எல்லாருமே நம்புறாங்க.
சரி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் இருக்குது. இந்த ஊடகங்கள் சீமானே நேற்று பேசுகிறப்ப சொல்லியிருந்தார், ஊடகங்கள் அறமான முறையில் செயல்படலை அப்படின்ற மாதிரி சொன்னால், சாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சம நில மீட்புன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் நடத்துறாரு. எல்லா கூட்டத்துக்குமே இப்போ நம்மளும் அந்த மீடியாவில் நம்மளும் இருக்கன்றதுனால நம்ம எல்லாம் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போவோம். போனோம்னா சேட்டலைட் சேனல் ஒரு பக்கம் நிற்கும், யூடியூப் சேனல் ஒரு பக்கம் நிற்பாங்க. அன்றைக்கி கூட்டத்தில் வரலைங்க சேட்டலைட் சேனலு.
மற்ற விஷயங்கள் வந்து ஊடகங்கள் வந்து கவர் பண்றாங்க, இந்த விஷயங்கள் கவர் பண்ணல அப்படின்றது அவர் சைட்ல இருக்க ஒரு
மற்ற விஷயங்கள் அவர் மற்ற விஷயங்கள் எதை சொல்கிறாருன்னா, விஜயலட்சுமி வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு, லைவ் போட்டாங்கங்க. எங்கேருந்து போடுறாங்கன்னா ஈரோடுலேருந்து போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஈரோடு அந்த இடத்துல இருந்து போடுறாங்க.
வளசரவாக்கமே வந்து ஒரு பெரிய பரபரப்பான ஒரு ஏரியாவே மாறிடுச்சு.
அப்படி மாறிடுச்சு. முழுக்க லைவுங்க, எல்லா சேனலும் லைவ். அப்போ seeman என்ன கேட்குறாருன்னா, என்னை வந்து அவமானப்படுத்தணும்னு ஒரு விஷயத்துக்கு என்னை போடுறாங்க, அதெல்லாம் லைவாக போடுற நீங்கள், நான் மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை ஒரு போராட்டமாக முன்னெடுக்கிறேன், அதை நீங்கள் காட்ட மாட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு யாரோ ஒருத்தர் சொல்ல வேண்டியது இருக்கான்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கூடுதலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, சமூக ஊடகங்கள், அதாவது சேட்டலைட் மீடியா, பத்திரிகையாளரை சந்திக்கிறது மக்களை சந்திக்கிறதுக்கு சமமானது. அது வந்து ஒரு மூன்றாவது ஜனநாயக தூணாக நாங்கள் பார்க்குறோம். அதனால தான்
இல்ல பல இடத்துல seeman அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது எல்லா சேனல்ல இருந்துமே வந்து டெஃபினட்டா அவருடைய பிரஸ் மீட் வந்து எடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் சில இடத்துல அது ஒரு தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறேன்.
தடுமாற்றம் இல்லைங்க, திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது நிராகரிக்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகம் அது தொடர்ந்து எழுந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவருடைய ஆர்ப்பாட்டம் போராட்டங்களுக்கு பெருசாக இவங்க கவனம் கொடுக்கறதில்ல. என்ன பஞ்சமநில பிரச்சனை, இதால் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இஷ்யூ ஏற்பட்டுரும், seeman இதை கையில் எடுக்கிறான்றப்போ அது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருன்றதுக்காகவே அவங்க வராமல் இருக்காங்கன்றது தான் இவரோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் நடைமுறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் நிதர்சனமாக இருக்குது. அவர் சொல்கிறாரு மூன்றாவது ஜனநாயக தூண் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் நான் தினந்தோறும் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், நான் உங்களை எப்படி அணுகிறேன், நீங்கள் என்னை எப்படி அணுகிறீங்கன்னு தெரியுதா? இப்போ நான் பேசிட்டா மட்டும் என்ன போட்டுருவா போறீங்க, நான் பேசலைங்க போங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
seeman அவர்கள் வந்து தாக்குதல் ஏற்படுத்துற மாதிரி தான் ஊடகங்கள் வந்து செயல்படுதுன்னு அவருடைய சைட்ல இருந்து குற்றச்சாட்டு.
அவரோட சைடில் சொல்கிறாரு. அதுதான் நிதர்சனமாகவும் இருக்குது. இப்போ முதல்வரும் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ கொலை நடக்குதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் 2012 தான் அதிகமான கொலை நடந்தது. இந்த ஊடகங்கள் வந்து கொலை அதிகமாக நடக்கிறது போல சித்தரித்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஊடகங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணிட்டு தானே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரை பொறுத்த வரைக்கும் வந்து ஊடகங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து வெளிக்கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சில ஏதாவது அறபற பிரச்சனைகள் வந்தா அது டெஃபினட்டா வந்து ஊடக சைட்ல இருந்து மக்களுக்கு வெளிக்கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க,
அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் முதல்வருடைய கம்ப்ளைண்ட்டும் இதே தான். ஊடகத்து மேலே முதல்வரும் கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு, சீமானும் கம்ப்ளைண்ட் வைக்கிறாரு. ஒன்றும் இல்லைங்க, விஜய் வந்து seeman வீட்டுக்கு தூது அனுப்புனார் அப்படின்ற ஒரு செய்தி நீங்கள் எல்லா ஊடகங்களையும் பார்த்துருப்பீங்க. மெயின் ஸ்ட்ரீமில் இப்படி போகுது.
பரவிட்டு இருக்கு.
ஆனால் குமுதம் ரிப்போர்ட்டர்னு ஒரு பத்திரிகை இருக்குது. அந்த பத்திரிகையில் என்ன சொன்னாங்கன்னா, சிஎம் சீட்டு கேட்ட seeman நிராகரித்த விஜய். இது எப்படி போகுதுன்னா, இவங்களும் அவங்களும் சேர்ந்துடவே கூடாதுன்னு ஒரு டீம் வேலை செய்யுது. இப்போ அதிமுக விஜயும் சேர்ந்துடவே கூடாதுன்னு ஒரு ஊடகம் தானா ஒரு செய்தி போடுது. அப்போது விஜய் விருந்துக்கு கூப்பிட்ட seeman நிராகரித்த விஜய், இதை வந்து seeman பார்த்தா என்ன நினைப்பாரு? நம்ம எப்போ இவனை கூப்பிட்டோம், எப்போ இவர் எப்போ நம்மளை நீங்கள் நிராகரிச்சாரு, அப்போ இது வேணாம், அப்படி ஒரு செய்தியே வேணாம், அப்படி ஒரு சம்பவமே வேணாம்,
seeman அவர்களே நினைக்காத ஒரு விஷயங்கள் வந்து ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தி கொண்டு வருது.
ஊடகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ இந்த ஊடகங்கள் அறமாக நடந்துக்கலன்னு சொல்லிட்டு seeman சொல்கிறாரு. அப்படிதான் இது வரைக்குமே இன்றைக்கி கூட கடலூரில் கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்தை கூட இந்த ஊடகங்கள் கவர் பண்ணுதான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. இப்போ ஊடகங்கள் யாருடைய கைக்கூலியாக செயல்படுதுன்னு அவர் சொல்கிறார். எல்லா ஊடகங்களுமே ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு 4-5 ஊடகங்கள் செயல்படுது, மோடிக்கு எதிராக ஒரு 4-5 ஊடகங்கள் செயல்படுது. சீமானை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்களோன்னு seeman சொல்கிறார். அறமான முறையில் எல்லா செய்திகளும் எடுத்து கவர் பண்ணும். விஜயலட்சுமி வழக்கு வளசரவாக்கம் போகிறாரு, அவ்வளோ முக்கியத்துவம் காட்டின இதே ஊடகங்கள் அந்த பஞ்சநில பிரச்சனையை ஒரு விழுக்காடு ஏதாவது ஒரு ஊடகம் காட்டுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. seeman வந்து நான் எந்த ஊடகத்தையும் சந்திக்க மாட்டேன், மோடி மாதிரி ஸ்டாலின் மாதிரி சொல்லிட்டாரு. என்ன பண்ணுவீங்க? கண்டென்ட் இருக்காதுங்க. இன்னைக்கு நாட்டில் seeman பேசுனா இருக்கு.
seeman அவர்கள் வச்சுதான் கண்டென்ட்டே போயிட்டு இருக்கா.
அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து அவர் தினந்தோறும் நீ என்ன வேணா நான் ட்ரோல் பண்ணு, என் தம்பி என் பத்திரிக்கையெல்லாம் வந்துட்டேன், நாட்டில் நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வராரு. வரப்போ அதை நீங்கள் போடலை, இல்லை அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் என்ன ட்ரோல் இருக்குது அந்த ட்ரோலை மட்டும் தான் நான் கட் பண்ணி போடுவேன்னா நிராகரிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கூடி சீக்கிரம் அந்த இடத்துக்கு seeman வந்துருவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நெருக்கடியாக ஊடகங்கள் அவருக்கு தந்துட்டு இருக்கு. நிராகரிச்சிட்டாருன்னா கண்டென்ட்டுக்கு எங்கே போவீங்க?
கண்டிப்பா 2026 தேர்தல்ல வந்து யார் வரப்போறான்ற ஒரு ஆர்வம் மக்களுக்கு கண்டிப்பா இருக்கு, எல்லா கட்சிகளுக்குமே இருக்கு.
இன்னைக்கு பல இருக்கு. இன்னைக்கு பல ஊடகங்கள் வந்து சமூக ஊடகங்கள், நம்ம யூடியூபே வச்சுக்கோமே, seeman எதிர்ப்பு, seeman ஆதரவு, இப்படி தான் பல ஊடகங்கள் செயல்படுது. seeman எந்த கண்டென்ட்டும் கொடுக்கல, வெறும் மேடை பேச்சோடு இறங்கி போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது மேடை பேச்சே நம்ம ஒளிபரத்தியே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு இந்த ஊடகங்கள் வந்துரும்ல, அன்றைக்கி நீங்கள் போய் நிறுத்துவீங்கல்ல. விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தா அதை ஊடகங்கள் பயங்கரமான செய்தியாக போடுறது. seeman வந்து நேரில் நின்று 30 நிமிஷம் 1.5 மணி நேரம் பேசுகிறாருங்க. ஏர்போர்ட் பற்றி கலந்துக்கிறாரு, மணியரசு கலந்துக்கிறாரு, இவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, எதையுமே செய்தி ஆக்கலை இவங்க. என்ன காரணம் அப்படின்றது நமக்கு இயல்பாக எழுது. மக்கள் மத்தியில் ஊடகங்கள் அறமாக நடந்துக்கணும்னு seeman சொல்கிறாரு. அதான் ஜனநாயகத்தோட ஒரு முக்கியமான தூண் தான் வந்து ஊடகங்கள். அந்த ஊடகங்கள் அறமான முறையில் செயல்படணுன்றது தான் சீமானோட கோரிக்கையாகவும் இருக்குது, முதல்வரோட கோரிக்கையாகவும் இருக்குது.
ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ப்ராப்பரா அவங்களுடைய நியூஸை வந்து எல்லா கட்சிகளை பத்தியும் ப்ராப்பரான ஒரு விஷயங்கள் வெளியே கொண்டு வருவாங்க, சரியான விஷயங்களும் கொண்டு வருவாங்கன்றது கண்டிப்பா நம்ம நம்புவோம்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.